Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வருஷத்துல ஒரு நாள் ஓணம் அன்னைக்கு செய்யக்கூடிய இந்த பச்சடியை நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். சின்ன சைஸ் பீட்ரூட்டை தோல் சீவி நல்லா கிரேட்டர்ல இது போல கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. துருவி வச்சிருக்க இந்த பீட்ரூட்டை எடுத்து கடாயில போட்டுட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமா தண்ணி கால் டம்ளர் அளவுக்கு ஊத்தி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்பப்ப இது போல கலந்து விட்டுக்கோங்க நடுவுல. இப்ப மசாலா அரைக்கிறதுக்கு அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய், காரத்துக்கு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுத பீட்ரூட்டை போட்டு நல்லா கலந்து விட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டுருங்க. இப்ப அடுப்புல இருந்து இதை கீழே இறக்கி வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு திக்கான தயிரை நல்லா கலந்து இதுல ஊத்திடுங்க. இந்த பீட்ரூட் பச்சடிக்கு கேரளா ஸ்டைல்ல ஒரு தாளிப்பை போட்டுடலாம். கடாயில ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்தி கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, மூணு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. மூணு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவி போட்டு இதுல தாளிச்சு அது தலை மேல ஊத்திருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஓணத்துக்கு பண்ணக்கூடிய காளான், ஓலன், எரிசேரி, கூட்டுக்கறி இது கூட இதை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். நம்ம ரெகுலரா லஞ்ச் சாப்பிடும்போது இதை சைட்ல வச்சு சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட் சூப்பரா தான் இருக்கும். அரிசி மாவை வச்சு பண்ணக்கூடிய இந்த ஓணம் ஸ்பெஷல் அல்வா யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க மக்களே.